எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் 26, 2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 13ஆம் நாள். முருகன் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. எமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி அதித்தி பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று இத்தாலி நாட்டின் சுதந்திர தினம். இன்று இஷ்டிக்காலம் மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பகை, மிதுனம் செலவு, கடகம் மறதி, சிம்மம் லாபம், கன்னி புகழ், துலாம் சினம், விருச்சிகம் வரவு, தனுசு போட்டி, மகரம் கவனம், கும்பம் ஆர்வம், மீனம் வெற்றி. மருத்துவக் குறிப்பு: தினம் ஒரு கப் தயிர் சாப்பிட்டு வர இரத்தக் குழாய்களில் ஏற்படும் அடைப்பு நீங்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் இரு சக்கரங்கள்.